36வது நாளில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். சரி வாங்க இறை வார்த்தை கேட்கலாம். ஆண்டவர் இயேசு கடவுளே இவங்க தெரியாமல் செய்கிறாங்க, இவங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு ப்ரேயர் பண்ணுறாரு. எல்லாம் நிறைவேறிச்சு அப்படின்னு தந்தையோட கரத்தில் தனது ஆவியை ஒப்படைக்கிறாரு. இயேசுவோட உயிர் போன பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அதே நேரத்தில் திருக்கோவிலின் திரை மேலிருந்து கீழ் வரை இரண்டாக கிழிந்தது. நிலம் நடுங்கியது, பாறைகள் பிளந்தன. இந்த திருக்கோவிலின் திரை அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இன்னும் ஒரு ஞாபகம் கூட வந்துச்சு. நாம் அதாவது எபிரேயர் புத்தகத்தில் இப்படி இருக்குது, நமக்கு நம்ம பார்க்கலாம். இரண்டாம் கூடாரத்தில் தலைமை குரு மட்டுமே ஆண்டுக்கு ஒரு முறை செல்வார். அப்போது அவர் தமக்காகவும் மக்கள் அறியாமல் செய்த பிழைகளுக்காகவும் இரத்தத்தை கொண்டு போய் படைப்பார். இன்றைக்கு பீடத்திட்ட நாமளும் போகிறோம். ஆலயத்துக்குள்ளே போகும் பொழுது அடுத்து குருவானவர் திவ்ய நற்கருணை இருக்கிற இடத்துட்ட குருவானவர் இருந்து ஜெபிப்பதற்கு, திவ்ய நற்கருணை அந்த பேழை எடுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் குருவானவர் அந்த பீடத்தை அணுகி செல்கிறாங்க. அன்றைய காலத்தில் என்ன அப்படின்னா, மக்கள் யாருமே அந்த திருப்பீடத்துக்கு செல்லவே முடியாது. வருஷத்தில் ஒரே ஒரு முறை தான் குருவானவர் உள்ளே போவாங்க. அது முதன்மை குருவாக இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ளே போவாங்க. அங்கே போயிட்டு அவரோட பாவம், மக்களோட பாவம் எல்லாத்துக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆடு, மாடு, கோழி, புறா இவைகளோட ரத்தத்தை பலியாக ஒப்பு கொடுத்துட்டு வருவாங்க. சரிங்களா? ஆனால் அப்பேற்பட்ட அந்த திரையானது இன்றைக்கு கிழிந்தது. என்ன அப்படின்னா, இயேசு பாவம் அறியாத, பழி அறியாத இறைமகன் இயேசுவின் உயிர் எப்போ பிரியப்பட்டதோ அந்த நேரத்தில் திரை சிலை கிழிந்தது. மண்ணகம், இந்த நிலம் நடுங்கியது, பாறைகள் பிளந்தன அப்படின்னு நம்ம படிக்கிறோம். என்ன அடையாளம் அப்படின்னா, இவரின் சாவு வழியாக விண்ணகம் மண்ணகம் ஒன்றானது. சரிங்களா? அதே நம்ம மத்தேயு 27வது அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம், இறந்த மக்கள் பலரின் உடல்கள் உயிருடன் எழுப்பப்பட்டன. எப்போ அப்படின்னா, இயேசு அவரோட உயிர் பிறந்த பிறகு இறந்த பலரின் உடல்கள் உயிரோடு எழுப்பப்பட்டன. என்ன இதுக்கான அடையாளம்? விண்ணகம் மண்ணகம் ஒன்றானது. பாவிகள்லாம் அங்கேயே இருங்க, உங்களுக்கெல்லாம் மோட்சம் கிடையாது. பழி செஞ்சவங்கெல்லாம் அங்கேயே இருங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லைஃபே கிடையாது. ஒடுக்கப்பட்டவங்கெல்லாம் நீங்கள் அங்கே கொஞ்சம் ஓரமாகவே இருங்க. இந்த ஒரு நிலை கடந்து இந்த நிலையானது மறைந்து ஆண்டவர் இயேசுவோட சாவுனால இந்த விண்ணகம் மண்ணகம் ஒன்றாகிறது. மண்ணகத்தில் பாவத்தினால பலவீனத்தினால இறந்து போன பலரின் உடல்கள் உயிருடன் எழுப்பப்பட்டன. இந்த உடல்கள் அனைத்தும், இந்த ஆன்மாக்கள் அனைத்தும் ஆண்டவர் விண்ணகம் செல்கின்ற பொழுது அவரோட சேர்ந்து விண்ணகம் செல்லும் அப்படின்றதுக்கான ஒரு உறுதியாக தான் இந்த நற்செய்தி இன்றைக்கு அமைகிறது. அதனால ஆண்டவர் இந்த உயிர் விட்ட பிறகு நமக்கு இது ஒரு வெற்றியாக அமைகின்றது. இதைத்தான் நாம் 1 கொரிந்தியர்ல இப்படி படிக்கிறோம், சாவே உன் வெற்றி எங்கே?
சாவே உன் கொடுக்கு எங்கே? அதற்கு பிறகு தொடர்ந்து இறைவார்த்தை கேளுங்க. ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. என்ன வெற்றி? ஆண்டவர் இயேசு இறந்து போயிட்டார். இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு இந்த வெற்றி கிடைத்தது. ஆண்டவர் இறந்ததுனால நமக்கு வெற்றி கிடைச்சிச்சு. என்ன வெற்றி அப்படின்னா, மத்தேயு 27 நம்ம படிக்கிறது போல, இறந்த உடல்கள் அனைத்தும் உயிருடன் எழுப்பப்பட்டன. விண்ணகம் மண்ணகம் ஒன்றானது. ஆண்டவர் இயேசுவோட இணைந்து இந்த உடல்கள், இந்த உயிர்கள் அனைத்தும் விண்ணகத்துக்கு எடுத்துச் செல்லப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தருகின்ற நற்செய்தியாக அமைந்திருக்கின்றது. பயணம் தொடரட்டும்.